Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 6 தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த தக்காளி சாதம் வந்து நம்ம சாதம் வடித்து தான் வந்து கலர போகிறோம். சாதம் வந்து வெடித்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி தொக்கு பண்ணிக்கலாம். கடாய் வச்சு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து ஒன்றப்புறம் நல்லா கலந்துக்கிட்டு ஸ்லோவிலேயே வந்து கொதிக்கட்டும்.
தக்காளி தொக்கு பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சாதம் கொட்டி கலந்துக்கலாம். சாதம் சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். முந்திரியும் வேர்க்கடலையும் வந்து நெய் ஊற்றி வறுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி சாதம் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்சாக வந்து கட்டி கொடுத்து அனுப்பிச்சா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.